யுத்தத்தை முடிக்கிறத விட்டுட்டு இப்பதான் உக்ரைன் அதிபர் புதுசு புதுசா கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, இந்தியாவோட காம்போனன்ட்ஸ், இந்தியாவோட ஸ்பேர் பார்ட்ஸ் ரஷ்யா தாக்கக்கூடிய ஆயுதங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காரு. இதை கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறாரு? ஒண்ணுமே பண்ண முடியாது. யுத்தத்தை நிறுத்துறதை விட்டுட்டு இவனுக்கு அவன் சப்ளை பண்றான், இவன் சப்ளை பண்றான்னு சொல்லி புண்ணியமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நல்லா உத்து கண்ணை விரிச்சு பார்த்தாருன்னா அதுல அமெரிக்க காம்போனன்ட்ஸே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எல்லாமே பைபாஸ் பண்ணி தான் கொண்டு வரார்கள். எல்லா நாட்டில இருந்து கொண்டு வரார்கள். அமெரிக்க ப்ராடக்ட் அங்கே இல்லவே இல்லைன்னு சத்தியம் பண்ண முடியாது. அமெரிக்க ப்ராடக்ட் நேரா வேற ஒரு நாட்டுக்கு போகும், ஐரோப்பாவுக்கே போகும். ஐரோப்பால இருந்து வேற ஏதாச்சும் ஆசிய பகுதிக்கு பில் அடிக்கிறாங்க, அங்கேருந்து திருப்பி ரஷ்யாவுக்கு பில் அடிக்கிறார்கள், இல்லை துருக்கி போய் ரஷ்யாவுக்கு மாறுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிரான்சிட்டு ரொம்ப ஸ்மூத்தாக நடந்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் அமெரிக்கா ஐரோப்பால இருந்து தான் நிறைய போகுது. என்ன டூவல் பர்பஸில் உள்ள ஐட்டங்கள் அதில் ஜாஸ்தி. சிவிலியனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மிலிட்ரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை போய் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இந்திய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அதுக்கு அடுத்த வரியை சொல்லேன் தைரியமா அப்படின்னு கேட்டால் சொல்லலை. காரணம் என்னன்னா மிதி விழுகும் அப்படிங்கிறனால விட்டுட்டாரு. ஆனால் இதை தேடிக்கிட்டு இருக்காரு யாரு? ஜெலன்ஸ்கி. ஆனால் இன்னொரு விஷயத்தை தான் தேடணும், இவர் தேட மாட்டாரு அப்படிங்கிறனால இப்போ அவங்களே வெளில சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரம்ப்பு புட்டினும் பேசிக்கிறது இல்லையாம்மா. என்ன நேற்று வரையும் பேசிக்கிட்டு தானடா இருந்தீங்க அப்படின்னு கேட்டால், பேசிக்கிட்டு தான் இருந்தோம், அடுத்த கட்டமாக பேசுறது இல்லை அப்படிங்கிறதான். காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா தொடர்ந்து தலைநகர் கிவ் மேலே குண்டு போட்டுக்கிட்டே இருக்கு. அதை போடுறதை நிறுத்தினா தானே நான் பேச முடியும் அப்படிங்கிறார்கள். புட்டினை பொறுத்தவரையும் நான் கேட்ட பல கேள்விக்கு பதிலே வரல. அதுவும் ட்ரம்ப் நேரடியாக சொல்லணும், சொல்லாமல் நான் எப்படி குண்டு போடுறதை நிறுத்த முடியும் அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. அப்போ ஒரு வாரம் ரெண்டு பேரும் லீவ் விட்டு அவங்கவுங்க வேற நிறைய வேலை இருக்கும்ல, உக்ரைன் யுத்தம் மட்டும் வேலை இல்லைல்ல, அந்த வேலைகளில் தீவிரம் காட்டுறார்கள். நல்லா பார்த்தோம்னா தெரியும், இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் ஏமன்ல ஹவுதிகள் மேல ஒரு தீவிரமான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் ரஷ்யாவை பொறுத்த வரையும் அமெரிக்க கம்பெனிகள் எல்லாம் திருப்பி கொண்டு வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்றதை நோக்கி அவர்கள் போய்கிட்டு இருக்கார்கள். பெரிய அளவு பொருளாதாரத்தை ரஷ்யா திரட்டுது. இந்த பக்கம் இந்த இராணுவ ரீதியான டார்கெட்டை ஏமன் ஹவுதி பக்கம் ட்ரம்ப் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப ரெண்டு பேருக்கும் லீவ் விட்டதுக்கு ஒரு காரணமும் கிடைச்சி போச்சு. ஆனா வெளியில சொல்றது அவர் குண்டு போடுறதை நிறுத்தலை, இவர் நேரடியா நான் கேட்ட பத்து கேள்விக்கு நாலுக்கு தான் பதில் சொல்றாரு, இன்னும் ஆறுக்கு பதில் சொல்லாம நான் எப்படி குண்டு போடுறதை நிறுத்த முடியும் அப்படின்ட்டாரு. இந்த அளவுக்கு தீவிரமா ரெண்டு வில்லன்களும் சண்டை போட ஆரம்பிக்கிறார்கள். இதை கண்காணிச்சுட்டு காலில் விழுந்திருக்கணும் இந்நேரம் ஜெலன்ஸ்கி. ஆனா ஜெலன்ஸ்கி இப்பதான் இந்திய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்காமா.
எடுத்து கொண்டு போய் ஏதாச்சும் மியூசியத்தில் வைங்க, யார் வேணாம்னா. இது எதுக்கு எங்களை கூப்பிட்டு சொல்றீங்க? எங்களுக்கு தான் தெரியுமே இருக்குமேனு. வித்த நமக்கு தெரியாது இருக்குமா இருக்காதான்னு. ஆனால் ஜெலன்ஸ்கி இப்படி பண்ணும்போது ஐரோப்பா என்ன பண்ணுது அப்படிங்கிறத, ஐரோப்பாவை பொறுத்தவரை அவர்கள் ட்ரம்ப் ஸ்டேட்மெண்ட்டு புட்டின் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெல்லமாக வந்து இந்த குண்டு போடுறதை நிறுத்தலாம், அட்லீஸ்ட் சண்டையே நடக்காத இடத்துல குண்டு போடுறதை நிறுத்தலாமே. அதை நிறுத்தாம கண்டினியூ பண்ணும்போது தான் ரஷ்ய அதிபருக்கு போரை நிறுத்துறதுக்கான எண்ணமே இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்தாலும் வராட்டி அவருக்கு என்ன கவலை, அவர் தான் மைலேஜ் எடுத்து முன்னாடி நகர்ந்து போய்கிட்டே இருக்காருல்ல. ஆனா அவர் இதோட நிறுத்தலை, அமெரிக்கா செய்யறது சரிதான் அப்படின்ட்டாரு. என்ன சரி? அமெரிக்கா தொடர்ந்து பல விஷயங்கள் செய்யுது. பொத்தாம் பொதுவா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போனா என்ன அப்படின்னா, ட்ரேட் வாருக்கு என்னைய பெரிய அளவில் அடிச்சுக்காத அப்படின்னு சொல்லி அவர் மேக்ரான் தன்னோட ஸ்டைலில் ஒரு பாலை வீசிட்டு போயிட்டாரு. அதை தாண்டி உக்ரைன் யுத்தத்துக்கு அவர் ஒன்றும் கருத்தே தெரிவிக்கலைங்கிறதான் உண்மை. இவ்வளவு நடக்குது உக்ரைனுக்குள்ள. உக்ரைனை முத முத இழுத்துட்டு வந்து போர்க்களத்துல தள்ளி விட்ட இரு பெரும் நாடுகளும் இப்ப தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கார்கள். இப்ப ஐரோப்பா தெரிச்சு ஓடி போய் ரொம்ப காலமாச்சு. அமெரிக்கா தெரிச்சு ஓடாம அங்கேயே உட்காந்துட்டு ரிவர்ஸா பேச ஆரம்பிக்குது. கொடுத்த காசை கொடு, கனிமூலத்தை கொடு, அது பத்தாது அப்படின்னு இப்ப அங்க உள்ள செனட்டு காங்கிரஸ் அம்புட்டு பேர்ல ஒன்னா சேர்ந்து ஏ நிலத்தையும் கொடு, நீயும் பதவி விட்டு ஓடிப்போடா அப்படின்ட்டாங்க. இதுக்கு மேல ஜெலன்ஸ்கியால தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அவர் மனசுல ஆயிரம் நினைச்சிருக்காரு. ஏன்னா எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துட்டார்ல, அதனால இங்க இருந்து கீழே போவா நினைப்பாரு. இங்க இருந்து இன்னும் அமெரிக்க அதிபர் போட்டியில கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. தலைவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதையும் ட்ரை பண்ணி பார்ப்பாரு. அதனால அவ்வளவு சீக்கிரம் இவரை களத்துல இருந்து வெளியேற்ற முடியாது. ஒட்டு மொத்தமா ஸ்டாப் பண்ணா நிறுத்தலாம். அமெரிக்க ஆயுதங்கள் ஒரு துளி கூட பம்ப் ஆகாட்டியே இவர் போய் என்ன நேரடியா எப்படி சண்டை போட முடியும்? அப்படி பண்ணா மட்டும்தான். ரஷ்யாவும் அதைத்தான் எதிர்பார்க்குது. அப்படி நீ பண்ணாத வரையும் நான் குண்டு வீசிக்கிட்டே இருப்பேன், அப்படி இல்லை அப்படின்னா நிலத்தை ஒப்படைச்சிட்டு போனா முடிஞ்சுல அப்படிங்கிறனால ரொம்ப பெரிய அளவுல திட்டங்கள், அதாவது போர் நிறுத்த திட்டங்கள் இல்லாம பயணிக்குதோ அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சுச்சு. ஆனா உள்ள அப்படிலாம் கிடையாது. பக்கா திட்டத்தோட ஒரு வாரம் ரெஸ்ட் விட்டு ரெண்டு தலைகளும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரார்கள். இப்பதான் மெல்ல நீ குண்டு வீசுறதை நிறுத்து, நீ கேள்விக்கு பதில் சொல்லுன்னு வந்திருக்கார்கள். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்கவுங்க ஸ்டைல்ல உக்ரைனை பத்த வச்சு விட்டுருவார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.